ஒரு நல்லவன் மரிப்பது உண்டு, ஆனால் பாவிகளாய் இருக்கிற மனுஷனுக்காக பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து அவர் பலியானார்.
ஒரு நல்லவன் மரிப்பது உண்டு, ஆனா பாவிகளா இருக்கிற மனுஷனுக்காக பாவமே அறியாது இயேசு கிறிஸ்து அவர் பலியானார்.
அவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை.
அவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை.
பாவங்களுக்காக, பாவிகளுக்காக, இந்த உலகத்திற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார்.
பாவங்களுக்காக, பாவிகளுக்காக, இந்த உலகத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார்.
அவர் கரங்களிலே ஆணியடிக்கப்பட்டது, அவர் கால்களிலே ஆணியடிக்கப்பட்டது, அவர் விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள், அவர் தலையிலே முள்முடி வைத்து சூட்டினார்கள்.
அவர் கரங்களே ஆணி அடிக்கப்பட்டது, அவர் கால்களே ஆணி அடிக்கப்பட்டது, அவர் விழாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள், அவர் தலையிலே முள்முடி வைத்து சூட்டினார்கள்.
இதெல்லாம் யாருக்காக என்றால், மனிதனாய் பிறக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் இயேசு கிறிஸ்து இத்தகைய காயங்களையும் இத்தகைய பாடுகளையும் இயேசு கிறிஸ்து அவரே ஏற்றுக்கொண்டார்.
இதெல்லாம் யாருக்காக என்றால், மனிதனாக பிறக்கப்பட்டு ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் இயேசு கிறிஸ்து இத்தனை காயங்களையும் இத்தகைய பாடுகளையும் இயேசு கிறிஸ்து அவர் மீது ஏற்றுக்கொண்டார்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவனாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே அவர் மெய்யான தேவனாக இருக்கிறார்.
அவர் மனிதனை சிருஷ்டித்தவர், அவர் உலகத்தை சிருஷ்டித்தவர், அவர் சமுத்திரத்தை சிருஷ்டித்தவர், அவர் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்து கடைசியாக மனிதனை சிருஷ்டித்தார்.
அவர் மனிதனை சிருஷ்டித்தவர், அவர் உலகத்தை சிருஷ்டித்தவர், அவர் சமுத்திரத்தை சிருஷ்டித்தவர். இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து கடைசியாக மனிதனை சிருஷ்டித்தார்.
அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மனிதன் மீது இவ்வளவாக அன்பை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார்.
அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மனிதன் மீது இவ்வளவாக அன்பை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் அவர் மரித்திருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் அவர் மரித்திருக்கிறார்.
பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்டே
பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்கிறது.
இருக்கிறது. வேற யாரும் உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களையும் மன்னிக்கலாகாது.
வேற யாரும் உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களையும் மன்னிக்கலாகாது.
ஒரு மனுஷன் மனிதனுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது.
ஒரு மனுஷன் மனிதனுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது.
ஆண்டவராக இயேசு ஒருவரே அவனுடைய பாவங்களை அவனுக்கு மன்னித்து அவனுக்கு ஒரு மறுவாழ்வை கொடுக்கிறார்.
ஆண்டவராக இயேசு ஒருவரே அவருடைய பாவங்களை அவனுக்கு மன்னித்து அவனுக்கு ஒரு மறுவாயை கொடுக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உனக்காகவும் எனக்காகவும் பாவங்களுக்காகவும் மரித்தவர்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உனக்காக எனக்காகவும் பாவங்களுக்காக மரித்தவர்.
இன்றைக்கு பாவத்தோடு வாழ்கிறாயா?
இன்றைக்கு பாவத்தோடு வாழ்கிறாயா?
கவலைப்படாதே.
நீ கவலைப்படாதே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அண்டையிலே உன் பாவங்களை நீ அறிக்கை செய்யும் போது உன் பாவங்களை அவர் உனக்கு மன்னிப்பார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அண்டையிலே உன் பாவங்களை அறிக்கை செய்யும் போது உன் பாவங்களை மன்னிப்பார்.
உன் சாபங்களை மன்னிப்பார்.
உன் சாபங்களை மன்னிப்பார்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் அவன் வாழ்வடைய மாட்டான்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் அவன் வாழ்விட மாட்டான்.
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவார்.
அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ அவன் இரக்கத்தை பெறுவான்.
இன்றைக்கு யாரெல்லாம் உங்கள் பாவங்களை நீங்கள் தேவனிடத்தில் அறிக்கை செய்வீர்களானால் உங்கள் பாவங்களை அவர்களுக்கு மன்னித்து உங்களுக்கு புதிதான வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தருகிறதற்கு வல்லவராக இருக்கிறார்.
இன்றைக்கு யாரெல்லாம் உன் பாவங்களை இந்த தேவனிடத்தில் அறிக்கை ஆனால் உன் பாவங்களை மன்னித்து உனக்கு புதிதான வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருவதற்கு அவர் மிகவும் வல்லவராக இருக்கிறார்.
உன்னுடைய பாவங்கள் மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் எல்லா பாவங்களுக்காகவும் அவர் ஒருவரே மன்னித்தார்.
உன்னுடைய பாவங்கள் மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் எல்லா பாவங்களும் அவர் ஒருவரை மன்னித்தார்.
அவர் ஒருவரே உன் பாவங்களுக்காக சிலுவையில் சுமந்தார்.
அவர் ஒருவரே உன் பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே சுமந்தார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை வழிநடத்துவார்.
இயேசு உங்களை வழிநடத்துவார்.
ஆமென், ஆமென்.